You got this, I got this, you not this, you not it. Baby, you
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல் 25 buckets வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம கஸ்டமர்ஸில் வந்து நம்ம ஃபாலோவர்ஸில் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா வாழை சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்னென்ன ரெக்கமெண்டேஷன், நம்ம buckets வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்லி அவங்களோட விவசாயத்தை வந்து எந்த அளவுக்கு முன்னேற்றம் பாதையில் கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னேற்ற பாதையில் வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அதோட ரிசல்ட்ஸ் எல்லாமே அவங்க வந்து நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு எங்களுக்கு நல்லா இருந்தது, உங்களோட ரெக்கமெண்டேஷன் வந்து சூப்பராக இருக்குது, buckets வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபீட்பேக்கும் வந்து நல்ல முறையில் நம்மளுக்கு வந்து கிடச்சிட்டு இருக்கு. அண்ட் அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமராக வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து ரெஃபரல் வந்து நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு க்ரோத் லெவலில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாழைக்கு மட்டும்தான் இந்த buckets யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த buckets வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் என்னென்ன உரங்கள் வந்து எந்தெந்த பயிருக்கு கொடுக்க போகிறீங்க. ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உரங்கள் வந்து எல்லா விதமான பயிருக்கும் வந்து எல்லா விதமான சாகுபடிக்கும் வந்து இன்றியமையாத ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உரங்கள். ஸோ அந்த உரங்கள் மற்றும் நுண்ணூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேரூட்டம் நுண்ணூட்டம் அப்படிங்கிறது. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம், ஒரு மஸ்ட்டுன்னு தான் சொல்லணும், சரிங்களா? நீங்கள் என்ன சாகுபடி பண்ணீங்களாலும் சரி, உரம் இல்லாமல் சாகுபடி பண்ணவே முடியாது. ஸோ இந்த buckets அப்படிங்கிறது வந்து எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இது வாழைக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும் அப்படின்னு வந்து நினச்சிக்கிறாங்க. அது இல்லைங்க, நம்ம வந்து எல்லா விதமான பயிருக்கும் வந்து இதை வந்து கொடுக்கலாம். காய்கறி தோட்டம் வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை தென்னை பாக்கு வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை கொய்யா மாமரம் அப்படி மர வகைகள் வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை சாகுபடி பண்ணக்கூடிய என்ன மாதிரியான சாகுபடி பண்ணீங்கனாலும் சரி, உரம் வைத்து நீங்கள் என்னென்ன சாகுபடி பண்ணுறீங்களோ அத்தனை விதமான விவசாய பணிகளுக்கும் வந்து இந்த ஆல் 25 Westa buckets வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து 3 கிரேட் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து அதுக்கு என்னென்ன தேவை, அந்த பயிருக்கு வந்து என்ன நியூட்ரிஷன் வந்து கம்மியாக இருக்குது, என்ன பேரூட்டச்சத்து வந்து குறைபாடாக இருக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் போனோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் அந்த பயிரிலும் கண்டுபிடிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கரும்புக்கு நீங்கள் ரொம்ப ரிசல்ட்ஸ் வந்து சூப்பராக கொடுத்துட்ருக்கு. ஸோ நிறைய பேருக்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம சுற்றி இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து நிறைய பேர் வந்து கரும்புக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க, மஞ்சளுக்கு யூஸ் பண்ணுறாங்க, வெங்காயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க, கடலைக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்படி வந்து நம்ம நிறைய விவசாயிகளுக்கு வந்து கொடுத்து அவங்களோட ஃபீட்பேக் எடுத்துக்கிட்டு தான் நம்ம வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். கரும்பு விவசாயிகளாக இருந்தாலும் சரி, மஞ்சள் விவசாயிகளாக இருந்தாலும் சரி, சரிங்களா? நீங்கள் வந்து ஏக்கராவுக்கு 20 கிலோ வந்து போயிடணுங்க, சரிங்களா? ஏன்னா வாழைக்கு வந்து நம்ம வந்து அந்த கேப் விட்டுருப்போம், 7 அடி 6 அடி அப்படிங்கிற கேப் விட்டு தான் ஒவ்வொரு பிளான்ட்டும் வந்து நம்ம வச்சிருப்போம், ஒவ்வொரு மரத்தையும் வந்து நம்ம வச்சிருப்போம். ஸோ அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு 10 கிலோ வந்து நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இதே வந்து கரும்பு, மஞ்சள், அந்த மாதிரி நம்ம வந்து போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு வந்து நீங்கள் 20 கிலோ போனீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது காடு ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப ஏக்கராவுக்கு 20 கிலோ அப்படிங்கிறத சொட்டு நீரில் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். இதே தென்னை சாகுபடி பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து மெயினாக கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு பக்கெட் வந்து கொடுப்போம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாடல் நோய் வராமல் பார்த்துக்கும், குரம்பைகள் கொட்டுறது வந்து கம்மி பண்ணி கொடுக்கும். ஸோ வேர் வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ஆரஞ்சு பக்கெட் வந்து தென்னை மற்றும் பாக்கு விவசாயிகளுக்கு வந்து நல்லா ரெக்கமெண்டேஷன் கொடுப்போம். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் 25 buckets வந்துட்டு, அதாவது க்ரீன் பக்கெட் வந்து ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் எல்லாரும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து வாழைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற வந்து நீங்கள் வந்து அதாவது நீங்களே முடிவு பண்ணிட்டு யூஸ் பண்ணாமல் இருக்க வேண்டாம். உங்களுடைய விவசாயத்தை எந்த அளவுக்கு எளிமையான முறையில் மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு எளிமையான முறையில் மாற்றி தான் இந்த buckets வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு NPKவும் வந்துடுது, micronutrients உம் வந்துடுது. ஸோ அதனால் உங்களுக்கு விலை மலிவாகவும் வேலையாட்களோட தேவையும் குறைவாக கிடைக்கிறதுனால உங்களோட விவசாயத்தை வந்து எந்த அளவுக்கு ஈஸியாக கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு போய்க்க முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலையாட்களுடைய தேவை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் அவங்கள பிடிக்கிறதும் ரொம்ப கஷ்டம், அவங்களோட கூலி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த பக்கெட்ஸை வந்து கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து நான் உரம் தான் கொண்டு போவேன் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஏக்கராவுக்கு இது 20 கிலோ அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒருத்தரே வந்து ஒரு பக்கெட் எடுத்து நீங்கள் வண்டியில் வச்சு கொண்டு போயிடலாம். ஆனால் ஒரு ஏக்கராவுக்கு நீங்கள் வந்து உரம் கொடுக்கணும் அப்படின்னா டெம்போவில் போய் நீங்கள் உரம் எடுத்துகிட்டு வரணும், சரிங்களா? அதை வைக்கிறதுக்கு 2-3 பேர் தேவைப்படுவாங்க. ஸோ 2 நாள் ஆகும் ஒரு ஏக்கரா ஃபுல்லாக நீங்கள் உரம் வைக்கிறதுக்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தர் இருந்தால் போதும், இல்லை உங்கள் கூட இன்னொருத்தர் இருந்தால் போதும். நீங்கள் போயிட்டு இந்த buckets எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தண்ணியில் கரைச்சி வெஞ்சுரி மூலமாக நீங்கள் வந்து ட்ரிப்பில் கொடுத்துட்டிங்கன்னா போதும், அதுவே எல்லா விஷயத்தையும் முடிச்சிடும். உங்கள் பயிருக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் அதோட வந்து கொண்டு வந்துடும். ஸோ அதனால் இந்த buckets வந்து குறிப்பாக வாழைக்கு மட்டும் அப்படிங்கிறத நினச்சிட்டு நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்க வேண்டாம். வெத்தலைக்காடு போட்டிருந்தீங்களாலும் சரி, பாக்கு, தென்னை, மஞ்சள், காய்கறி தோட்டங்கள், கரும்பு, இப்படி நீங்கள் என்ன சாகுபடி பண்ணியிருந்தாலும் சரிங்க, கீழே இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்களுடைய பயிர் வந்து என்ன பயிர், எத்தனை மாதம் ஆயிருக்கு, என்ன மாதிரி ஸ்டேஜில் இருக்குது, எப்படி நம்ம வந்து அதை கொண்டு போகலாம் அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷன் எல்லாமே என்கிட்ட கேளுங்க. நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். உங்களோட டீட்டெயில்டான ஒரு சேட் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து போட்டு கொடுத்துருவோம். ஸோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுடைய சாகுபடியும் நல்ல முறையில் கொண்டு வந்துடலாம். ஸோ அதனால் வெயிட் பண்ணாதீங்க, சரிங்களா? ஒரு கிவ் அ ட்ரை, சரிங்களா? நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எவ்வளவோ வந்து ட்ரை பண்ணுறோம். ஸோ ஒரு நல்ல விஷயத்துக்காக இது ஒரு ட்ரை பண்ணலாமே. ஒரு மாற்றம், ஒரு விவசாயத்தில் வந்து ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஒரு அட்வான்ஸ் லெவலுக்கு வந்து நம்ம வந்து மூவ் ஆகிட்டே போகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட தலைமுறை வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? ஸோ அப்போ வந்து நம்ம வந்து பழைய முறையை வந்து நம்ம வந்து விட்டுறணும், சரிங்களா? அதை வந்து ஓரளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணணும். அதை ஃபுல்லாக விடணும்னு சொல்லலை. எந்தெந்த ஸ்டேஜுக்கு எந்தெந்த மாதிரி மாறணுமோ அந்தந்த ஸ்டேஜுக்கு அந்தந்த மாதிரி மாறிட்டோம்னா தான் நம்ம வந்து ட்ரெண்டிங்கில் வந்து இருக்க முடியும், சரிங்களா? நம்மளோட ஈல்டு வந்து நல்ல முறையில் கொண்டு வரணும், நம்மளுக்கு செலவும் கம்மியாகணும், சரிங்களா? மூலதனம் அப்படிங்கிற அந்த ஒரு முதலீடு வந்து எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிக்கணும். அதே சமயத்தில் நம்மளுடைய ஈல்டும் எந்த அளவுக்கு அதிகமாக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக்கிட்டு உங்களோட ப்ராஃபிட்டை வந்து அதிகமாக்கக்கூடிய ஒரு வழியில் வந்து நீங்கள் இனிமேல் போங்க. விவசாயிகள் வந்து எங்கேயும் ஏமாந்துட வேண்டாம், சரிங்களா? அதை தான் நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஸோ இதுக்கு வந்து ஒரு ட்ரை கொடுங்க. என்னடா இவன் இவ்வளோ பேசுகிறான், இவனும் விற்கிறதுக்கு சொல்லுவான். எஸ், என்னோட கோல் என்னன்னா நானும் சம்பாதிக்கணும், நீங்களும் சம்பாதிக்கணும். நான் இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், இவ்வளோ நேரம் நின்றுட்டு உங்களுக்கு எல்லா வீடியோஸையும் போட்டுட்டு நான் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் இந்த காட்டுக்கு என்னென்ன பண்ணுறனோ அதெல்லாம் வீடியோ போடுறேன்னா என்னுடைய கோல் என்னென்னா நான் சம்பாதிக்கணும், சரிங்களா? நான் சேல் பண்ணணும், நான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதான். அதே சமயத்தில் நான் இதில் வந்து பயனடைகிறேன், என்னோட பயன் என்ன மாதிரியே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறத மாதிரி தான் நான் நினச்சிட்டு இப்போ எல்லா வீடியோவும் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் எந்த தயக்கமும் வேண்டாம், சரிங்களா? இது எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, நம்ம வந்து புதுசாக ஒரு டெக்னாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு நேனோ கொண்டு வந்தாங்க, அது ஃபெயிலியர் ஆச்சு, அப்புறம் தான் சக்ஸஸ் ஆச்சு, இது எப்படி இருக்க போகுது அப்படின்னு வந்து நீங்கள் எந்த ஒரு ஹெசிடேஷனும் கொண்டு வர வேண்டாம். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக நாங்கள் வந்து இது யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் யூடியூப்பில் போட ஆரம்பிச்சு நம்மளுடைய கஸ்டமர்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ஃபீட்பேக் தான் கொடுத்துட்ருக்காங்க. நல்ல ஒரு ரிசல்ட்ஸ். நான் வீடியோஸில் காட்டுற மாதிரி எந்த அளவுக்கு மோசமான இருக்கக்கூடிய பயிரை வந்து இது காப்பாற்றுது அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து அந்தளவுக்கு ஒரு கண்டென்ட் இருக்குது. ஸோ அதனால் மறக்காமல் என்ன சாகுபடி பண்ணீங்களாலும் சரிங்க, நீங்கள் வந்து வாழை தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, என்ன பயிர் சாகுபடி பண்ணாலும் சரி, என்னுடைய நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்து வச்சுருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பயிர் என்ன நிலமையில இருக்குது, எத்தனை மாதம் ஆயிருக்கு, இனி என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எனக்கு டீட்டெயில்ஸ் கொடுங்க, நான் உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட்ஸ் என்ன தேவை, அதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து நான் கொடுக்குறேன். ஸோ அந்த ரெக்கமெண்டேஷனை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய விவசாயத்தை எளிமையாக கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய செலவு வந்து குறைக்க பாருங்கள். ஸோ மறக்காமல் ஒரு சான்ஸ் வந்து எனக்கு கொடுத்து பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம், அதோட ரிசல்ட்ஸ் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டினியூ பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா ஒன்றும் தேவையில்லை, சரிங்களா? நான் வந்துட்டு உங்களை வந்து இதுதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இம்போஸ் பண்ண மாட்டேன். ஸோ அது வந்து நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் கட்டாயம் படுத்தவே மாட்டேன், சரிங்களா? அது உங்களுடைய விருப்பம். ஸோ சொல்ல வேண்டியது என்னோட கடமை, யூஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய விருப்பம். உங்களுடைய மனசுக்கு என்ன தோணுதோ அதை பற்றி யோசிச்சிங்க. யோசிச்சுட்டு ஒரு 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 சான்ஸ் கொடுத்து பாருங்கள், சரிங்களா? இந்த buckets வந்துட்டு எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் மறக்காமல் ஒரு சான்ஸ் கொடுங்க. உங்களுடைய கிராப் என்ன அப்படிங்கிறத பற்றி எங்கிட்ட தெளிவாக சொல்லுங்கள். நான் உங்களுக்கு என்ன மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ விவசாயத்தை எளிமையாக மாற்றுறதுக்கு நம்மளும் முயற்சி செய்வோம். நான் முயற்சி செஞ்சு பயனடைஞ்சிட்டேன், நீங்களும் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக பயனடைவீங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அண்ட் ஒன் மோர் திங், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பை.